தற்குறியான நாங்கள்லாம் என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் மக்கள் வந்து மக்களும் ஒரு விதமாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஆமாம், மக்களோட என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நாங்கள் இருக்கணுமா இல்லையா? ஒரு பக்கெட்டு வந்து வாட்டர்மெலன் ஸ்டார், ஒரு பக்கெட்டு வந்து தளபதி விஜய். இவங்க ரெண்டு பேரும் தான் இன்றைக்கி வந்து மீடியாவில் என்டர்டெய்னர். 100 நாளைக்கு உள்ள வெளியே பிக் பாஸ்லேருந்து வெளியில் வர முடியாது இல்லையா? அவனாவது 100 நாளைக்கு அப்புறமாவது வந்துடுவான். இவன் சுத்தமாக வரவே மாட்டான்.
ம்.
தனியாக நிற்போம் அப்படின்னு சொல்லி தான் விஜய் அவர்கள் அப்படிங்கிறது வந்தோம் இல்லையா?
ம்.
இப்போ தனி கிடையாது.
ஓகே. அப்ப யாரோட கூட்டு?
நாங்கள் வந்து எல்லாரோடையும் கூட்டு, எங்கள் கூடலாம் யாரெல்லாம் எங்கள் கூட சேர்றாங்களோ அவங்க கூடலாம் நாங்கள் கூட்டாக இருப்போம். இதுதான் தவெக விரும்புது.
ஓகே.
எல்லாரும் முதலமைச்சராக இருக்கணும், நான் மட்டும் இருக்கக்கூடாதுங்கிறது இல்லை, எல்லாருமே முதலமைச்சராக இருக்கணும்.
ம்.
முதல்ல வந்து எல்லாரும் நாங்கள் எல்லாருமே பதவியிலிருந்து முதலமைச்சராக இது வரைக்கும் உலக சாதனையாக இருக்கணும். நான் வந்து பழி தீர்க்கணும்னு அவசியமே இல்லை.
ம்.
மேலே இருக்கிற ஆண்டவன் பழி தீர்ப்பார். சொல்ல முடியும், வராதிங்க கூட்டத்துக்கு வராதிங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல தான் முடியும்.
ம்.
பட் நீங்கள் வந்து சாகுறீங்க அப்படிங்கிறதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? எப்படி இருந்தாலும் கிட்னியெல்லாம் ஒரு 5 லட்ச ரூபா போகும்.
ம்.
அதனால் எங்களுக்கு வந்து இது எல்லாத்துலேயும் நாங்கள் சைன் வாங்கிடுவோம். ஏன்னா இறப்புங்கிறது ஒரு மனிதன் வந்து உறுப்பு தானம் பண்ணி செத்தாங்கன்னா ஒரு பிரயோஜனம் இருக்கும்.
ம்.
அதனால் நாங்கள் அந்த தானம்லாம் எழுதி நாங்கள் பக்காவாக பிளானில் இருக்கோம். ஆமாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
அவங்களுக்கு வந்து நாங்கள் தத்தெடுத்துட்டோம். அவங்கள வந்து கிட்டத்தட்ட ஈரேழு ஜென்மத்துக்கும் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். எங்களுக்காக பக்கத்து வீட்டுக்காரங்க வர்றாங்க, தெருக்கோடியில் இருக்கிற அடுத்தடுத்த மாம்பழங்கட்சி வரைக்கும் வர்றாங்கல்ல, அன்புமணி ராமதாஸ் வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுறாருங்கிறப்ப அது ஒரு எவ்வளோ பெரிய நல்ல விஷயம்.
ம். ம்.
அதனால் வந்து நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் வரவே மாட்டோம். எங்களுக்காக எல்லாரும் வருவாங்க. ஈராக்கு சதாம் ஹுசேன் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து வெளியில் வர்றார் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 சதாம் ஹுசேன் இருப்பாங்க.
ம். ம்.
அவரை மாதிரியே 10 சதாம் ஹுசேன் அப்படிங்கிற கணக்குக்கு. அதே மாதிரி நாங்கள் விஜய் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் வந்து ரியலாக வந்து ஒரு பார்க்குறதுக்கு விஜய் மாதிரியே இருக்கிற ஒரு 5 விஜய் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
அதில் ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஒரிஜினல் விஜய் வந்து கரூர்லேயே தான் இருந்தார்.
ம்.
நீங்கள் வந்து வெளியில் வந்து வேஷம் போட்ட விஜய் தான் சென்னைக்கு வந்தார்.
ஓகே.
அது வந்து மக்களை மீடியாக்களை திசை திருப்பணுங்கிறதுக்காக நாங்கள் பண்ணது. பட் அது எங்களுக்கே திடீர்னு சில நேரத்தில் பேக் ஃபேர் ஆயிடுது.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் Nandhavanam Nandhakumar அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
கரூரில் விஜய் பிரச்சாரம் செய்த இடத்துல வந்து 41 பேர் உயிரிழந்தாங்க. இந்த விவகாரத்தை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, CBI விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த உத்தரவை வந்து தவெகவினர் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இது கொண்டாடுற வகையிலான ஒரு விஷயம் தானா? நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
ஆமாம், கண்டிப்பாக. அது வந்து என்ன சொல்கிறது, மிகப்பெரிய வெடி வெடித்து கொண்டாட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிற ஒரு வெற்றி தானே இது.
இல்லை, 41 குடும்பத்துக்கு நீதி கிடைச்சிருந்தா கொண்டாடலாம்.
ம்
இது கரூர் CBI விசாரிக்கலாம் தானே சொல்லியிருக்கிறாங்க. இதை கொண்டாடுவதற்கான இது என்ன?
அதாவது நாங்கள் கேட்டது என்ன, அவங்க கொடுத்தது என்ன அப்படின்னா, நாங்கள் கேட்டது CBI.
ம். ம். ம்.
அப்போ நாங்கள் கேட்டது எங்களுக்கு கிடச்சிருச்சுல்ல, அப்போ அது வெற்றி தானே.
ம்.
புரியுதுங்களா? அதனால் வந்து அதெல்லாம் வந்து முழு மூச்சாக வெடி வெடித்து கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான்.
ம். ம். ம்.
ஆமாம், எங்கள் இப்போக்கி வந்து பொதுப்படையாக மக்களோட பார்வையில் எப்படின்னா,
ம்.
அதாவது தற்குறியான நாங்கள்லாம் என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் மக்களும் ஒரு விதமாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
ஆமாம், மக்களோட என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நாங்கள் இருக்கணுமா இல்லையா?
தவெகவினர் இருக்கிறாங்களா? ம்.
தவெக இருக்கிறாங்க அப்படிங்கிறது எந்த அளவுக்குன்னா, ஒரு பக்கெட்டு வந்து வாட்டர்மெலன் ஸ்டார், ஒரு பக்கெட்டு வந்து தளபதி விஜய்.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் தான் இன்றைக்கி வந்து மீடியாவில் என்டர்டெய்னர். ஆமாம், ஒருத்தன் வந்து 100 நாளைக்கு உள்ள வெளியே பிக் பாஸ்லேருந்து வெளியில் வர முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
ஆமாம், அவனாவது 100 நாளைக்கு அப்புறமாவது வந்துடுவான். இவன் சுத்தமாக வரவே மாட்டான்.
ம்.
புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு விஷயமா நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துகிட்ருக்கு. நாங்கள் வேடிக்கை பார்க்குறதுக்கு ரொம்ப மக்களாகிய நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வெடி வெடிக்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. நாங்கள் அவங்க வெடி வெடிக்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்து சந்தோஷப்படுறோம்.
ம்.
ஆமாம்.
நம்ம அதாவது விஜய் அவர்கள் என்ன சொன்னார்? இன்னைக்கு கரூர் விவகாரம் சிபிஐக்கு மாற்றிருக்குது. ஆனா விஜய் அவர்களே சிபிஐக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிலாம் பேசியிருக்காரு. அந்த பேச்சுக்கள்லாம் கேட்டிருப்பீங்க. சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப என்ன நிலைப்பாடு எடுப்பாரு? இவரால ஒரு பிரச்சனை ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த விவகாரத்துல விஜய் என்ன சொல்ல போறாரு? இதுலயும் சிபிஐ இருந்தது ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் அன்னைக்கு நம்பலை சிபிஐயை, ஆனால் இன்றைக்கி நம்புகிறோம்.
ஆ. ஓ.
ஆமாம், நாளைக்கு நம்பாமல் கூட போவோம்.
ம்.
அது எங்கள் நாங்கள் வந்து ஒரே மாதிரியே இருப்போம்னு நீங்கள் நினைக்கக்கூடாது.
ம்.
ஆமாம், நாங்கள் வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து தனியாக நிற்போம் அப்படின்னு சொல்லி தான் விஜய் அவர்கள் அப்படிங்கிறது வந்தோம் இல்லையா?
ம்.
இப்போ தனி கிடையாது.
ஓகே. அப்ப யாரோட கூட்டு?
நாங்கள் வந்து எல்லாரோடையும் கூட்டு, எங்கள் கூடலாம் யாரெல்லாம் எங்கள் கூட சேர்றாங்களோ அவங்க கூடலாம் நாங்கள் கூட்டாக இருப்போம்.
ம்.
ஆமாம், பிஜேபியும் கூடவும் கூட்டாக இருப்போம்.
ம்.
இது விஜயகாந்த் கட்சியோடையும் கூட்டாக இருப்போம். அடுத்தாப்புல வந்து மாம்பழமா அவர் கூடயும் கூட்டாக இருப்போம்.
ம்.
நாம் தமிழர் கூடயும் கூட்டாக இருப்போம். அடுத்தாப்புல இன்னும் யார் யார், ஜிகே வாசனா அவர் கூடயும் கூட்டாக இருப்போம்.
ம்.
அப்புறம் சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ், இபிஎஸ்ஸு எல்லாரோடையும் நாங்கள் கூட்டணியாக இதாக இருப்போம். நாம் எல்லாருமே நமக்கு வேணும் இல்லையா?
ம். ம். ம்.
யாரையும் நம்ம அவாய்ட் பண்ணக்கூடாது இல்லையா? எல்லாருமே இந்த இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நாங்கள் எல்லாருமே நான் மட்டும்தான் முதலமைச்சராக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. எல்லாருமே முதலமைச்சர்.
ம்.
இப்போ நாங்கள் ஆட்சியை பிடிச்சி 5 வருஷம் நாங்கள் ஆட்சி ஆள்றோம் அப்படின்னா 6 மாதத்துக்கு ஒருத்தர் அப்படிங்கிற கணக்குக்கு இப்போ ஒரு என்ன சொல்கிறது, வருஷத்துக்கு 2 பேர்னு 5 வருஷத்துக்கு 10 பேர்.
ஓகே. ம்.
இப்போ 10 பேரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நயினார் நாகேந்திரன் கூட நாங்கள் முன்னே வழிமொழியலாம். ஆமாம், அடுத்தாப்புல அண்ணாமலை, அது மாதிரி தமிழிசை சவுந்தரராஜனும் வரலாம், அன்புமணி ராமதாஸும். நாங்கள் 6-6 மாதத்துக்கு, ஆமாம், பிரேமலதா வரைக்கும் 6-6 மாதத்துக்கு நாங்கள் எல்லாருக்குமே போஸ்டிங், யாருக்கும் நாங்கள் கொடுக்கல அப்படிங்கிற இடத்துக்கே இருக்கக்கூடாது அப்படின்னு.
ம். ம்.
இது வந்து இதை தான் தவெக விரும்புது.
ஓகே.
எல்லாரும் முதலமைச்சராக இருக்கணும், நான் மட்டும் இருக்கக்கூடாதுங்கிறது இல்லை, எல்லாருமே முதலமைச்சராக இருக்கணும்.
ம். ம். ம்.
ஆமாம், சப்போஸ் அந்த சுற்றுல வந்து மிஸ் ஆகுது அப்படின்னா அடுத்தாப்புலையும் நாங்கள் ஆட்சி அமைச்சு அந்த சுற்றை நிறைவேற்றி மறுபடியும் எல்லாருக்கும் 6-6 மாதமாக நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
ம்.
ஆமாம், முதல்ல வந்து எல்லாரும் நாங்கள் எல்லாருமே பதவியிலிருந்து முதலமைச்சராக இது வரைக்கும் உலக சாதனையாக இருக்கணும்.
இப்ப தவெக இதை கொண்டாடுறாங்க அப்படின்னா, இந்த ஒருவேளை 41 பேருக்கு நீதி கிடைச்சிரும்னு கொண்டாடுறாங்களா? இல்லை இதை மாநில அரசு விசாரிக்கல, மத்திய அரசு தான் விசாரிக்குது, இதே மாநில அரசு நம்மளை விசாரிச்சா நம்மளை என்னென்ன மாதிரியானலாம் பண்ணுவாங்கன்ற ஒரு பார்வையில கொண்டாடிட்டு இருக்காங்களா? நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, 47 பேர் இறந்ததுக்கு கொண்டாடுறோங்கிறது வந்து நீங்கள் தவறான புரிதல்.
ம். இல்ல நீதி கிடைச்சிரும்னு கொண்டாடுவாங்களா அப்படின்றது தான் என்னோட கேள்வி.
நீதி கிடைக்கும் கண்டிப்பாக.
ம்.
நான் ஆண்டவன் பார்த்துட்டு இருக்கான் இல்லையா, மேலேருந்து ஆண்டவன் பார்த்துட்டு இருக்கான்.
ம். ம்.
ஆண்டவன் வந்து சாதாரணமாக அவனோட தீர்ப்பு வந்து லேட்டாக இருந்தாலும் ரொம்ப லேட்டஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
அதை நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஓகே. ம்.
ஆமாம், சிபிஐ மூலியமாக ஒரு நிறைவான ஒரு தீர்ப்பு கிடைக்கும் கண்டிப்பாக.
ம்.
அப்போ வந்து சிபிஐ கண்டுபிடிச்சி அதை உண்மையை உலகுக்கு காட்டுறப்ப தப்பு செஞ்சவங்க யாருன்னு இந்த உலகுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ம். ஓகே. ஆனா இவங்க கொண்டாடுறத பார்த்தா நமக்கு எந்த பாதிப்புமே வந்துடாது சிபிஐ விசாரிச்சா, மாநில அரசுக்கு தான் இந்த பிரச்சனைகள்லாம் வருன்ற மாதிரி தானே இவங்களோட கொண்டாட்டங்கள் இருக்கு.
ஆமாம், அதான் நாங்கள் வந்து உண்மை எங்களுக்கு தெரியும்ல, ஆண்டவர் ஏற்கனவே எங்களுக்கு சொல்லிட்டார்ல.
ம். ம். ம்.
ஆமாம், நாங்கள் தான் பழி நான் வந்து பழி தீர்க்கணும்னு அவசியமே இல்லை, மேலே இருக்கிற ஆண்டவன் பழி தீர்ப்பார்.
ம். ஓகே.
ஆமாம், அது வந்து நடந்தே தீரும்.
ம்.
நீங்கள்
இந்த விஷயத்துக்கு இப்படி கொண்டாடுறாங்க. ஆனா நம்ம இதை பத்தி ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த செல்வராஜ் பன்னீர்செல்வத்தை வச்சு பொய் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அது இன்னைக்கு அதுவும் கோர்ட்ல விவாதமாச்சு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இவர்களே அதாவது பாதிக்கப்பட்டிருக்கவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மனு தாக்கல் செஞ்சவங்க இது ஏதோ உங்க கையெழுத்து கேட்டாங்க, எங்களுக்கு அதிக நிவாரணம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி எங்ககிட்ட கையெழுத்து வாங்கினாங்க, நாங்களும் அதை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. இதை பத்தி ஏன் தவெக இன்னும் யோசிக்காம இருக்குது?
இல்லை, இதை பற்றி என்னென்னா, அதாவது நாங்கள் எல்லாருமே கூட்டாட்சி அமைக்கணுங்கிற முடிவு இருக்கிறதுனால அந்த கூட்டாட்சிக்குள்ளார நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னால் சில பேர் முந்திக்கிட்டு பண்ணிடுறாங்க.
ம். ம். ம்.
ஆமாம், நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிக்கணும், அதனால் ஏற்படுற கொஞ்சம் இதெல்லாம் ஆகுது. நாங்கள் இனிமேல் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எங்களுக்குள்ளார நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க கணவன் இழந்தவங்களுக்கு புதுசாக ஒரு கல்யாணமாவது பண்ணி வச்சு அந்த புருஷன்ட்ட நாங்கள் கையெழுத்தெல்லாம் வாங்குவோம், அதெல்லாம் பண்ணிப்போம்.
ம். ம்.
அது மாதிரிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ம்.
எங்களுக்கு வந்து 41 பேருக்கும் ஒரு 41 பேருக்கும் நாங்கள் தத்தெடுக்க போகிறோம்.
ஆமா.
ஆமாம், நாங்கள் தத்தெடுத்து அவங்க எல்லாருக்குமே வந்து என்னெல்லாம் இல்லையோ எல்லாம் எது இல்லையோ அவங்களுக்கு என்னென்ன எங்களால் செய்ய முடியுமோ அவ்வளவும் செஞ்சிருவோம். அதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லிட்டோம், நீங்கள் வந்து இனிமேல் யார் கையெழுத்து கேட்டாவோ இது பண்ணாவோ யார் எங்கேயும் கூப்பிட்டாவோ போகக்கூடாதுங்கிறதெல்லாம் நாங்கள் சொல்லிட்டோம்.
ம். ம்.
இனிமேல் அவங்க வந்து எதுவும் இது பண்ண முடியாது.
இப்ப
அவங்களா எங்கள் நாங்கள் சொல்கிறத கேட்குற இடத்துல இன்றைக்கி இருக்காங்க.
ம். 41 பேரு தத்தெடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களே, அது சரியான முறையில பண்ணுவாங்களா? ஏன்னா இது 20 லட்சம் அறிவிச்சாங்க. இன்னுமே அவங்க கைக்கு போல. கவர்மெண்ட் அறிவிச்ச காசெல்லாம் அவங்க கைக்கு போயிடுச்சு. இந்த 41 குடும்பத்தோட தத்தெடுத்துக்கிட்டா அவங்களோட இறப்பு வரைக்கும் இவங்க தான் பார்த்துக்கணும். அவங்களோட வாழ்வியல் முழுசும் இவங்க தான் பார்த்துக்கணும். அதை ஒழுங்கா இவங்க செய்வாங்களா?
இல்லை இல்லை, அடுத்தடுத்த மீட்டிங் நாங்கள் போடுறப்ப அவங்கள கூட்டிகிட்டு போவோம் இல்லையா?
ம்.
அதனால ரொம்ப நாள் அவங்கெல்லாம் அவங்க ஆண்டவன்ட்ட வேண்டிக்கணும், நாங்கள் ரொம்ப நாள் ஆயுளோடு இருக்கணும் அப்படின்னு அவங்க வேண்டிக்கணும்.
ம். ம்.
சப்போஸ் அடுத்த கூட்டி அவங்க நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்க சொல்கிறப்ப நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். கூட்டிகிட்டு போகிறப்ப அவங்க வந்து தெரியாமல் போய் கூட்டத்தில் மாட்டிக்கிட்டு இறந்து போகிறதுக்கு நம்ம பொறுப்பாக முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
ஆமாம், அது என்னதான் இருந்தாலும் சொல்ல முடியும், வராதிங்க கூட்டத்துக்கு வராதிங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல தான் முடியும்.
ம்.
பட் நீங்கள் வந்து சாகுறீங்க அப்படிங்கிறதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? அது மாதிரி அவங்கள வந்து நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்கிறோம், நாங்கள் தத்தெடுத்துப்போம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம். ஆ.
நம்ம தத்தெடுத்துனதுன்னா நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கணும் இல்லையா? அவங்க நம்மளை மீறி சில நேரத்துல எல்லாம் போயிடக்கூடாது இல்லையா? ஆமாம், எப்படி இருந்தாலும் கிட்னியெல்லாம் ஒரு 5 லட்ச ரூபா போகும்.
ம்.
அதனால் எங்களுக்கு வந்து இது எல்லாத்துலேயும் நாங்கள் சைன் வாங்கிடுவோம். ஏன்னா இறப்புங்கிறது ஒரு மனிதன் வந்து உறுப்பு தானம் பண்ணி செத்தாங்கன்னா ஒரு பிரயோஜனம் இருக்கும்.
ம்.
அதனால் நாங்கள் அந்த தானம்லாம் எழுதி நாங்கள் பக்காவாக பிளானில் இருக்கோம். ஆமாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
அவங்களுக்கு வந்து நாங்கள் தத்தெடுத்துட்டோம். அவங்கள வந்து கிட்டத்தட்ட ஈரேழு ஜென்மத்துக்கும் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம்.
ம்.
ஆமாம்.
இப்ப இன்னைக்கு இந்த CBI உத்தரவுக்கு பிறகு இவ்வளோ நாட்களா அந்த கரூர் துயரம் நடந்ததுக்கு பிறகு யாருமே வெளி வரல, சோசியல் மீடியால பதிவு போடல, பேச்சுக்கள் எதுவும் இல்லாம இருக்கும்பொழுது இன்னைக்கு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்களே. ஒருவேளை தலைமறைவானவங்க எல்லாருமே இனிமேல் வெளியே வந்துருவாங்க நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, நாங்கள் தலைமறைவானதுன்னு நீங்கள் மக்கள் நினைக்கிறது ரொம்ப முட்டாள்தனமான விஷயம்.
ம்.
நாங்கள் வந்து தலைமறைவுங்கிறது வந்து தப்பு செஞ்சவங்க இருக்கிறது, புரியுதுங்களா?
ம். அப்ப இவங்க
நாங்கள் வந்து என்னத்தை தலைமறைவானோம்?
இன்ன வரைக்கும் வெளியே வரல, பேசல, எதுவுமே இல்ல.
எனக்கா நான் பேச வேணாங்க, நான் பேச வேணாம்.
ம்.
என்னோட தொண்டர் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிற ஒருத்தன் தொண்டர் எங்களுக்காக குரல் கொடுத்துட்ருக்கான்ல, நாங்கள் வெளியில் வரல.
ம். ம்.
எங்கள் வீட்டில் நாங்கள் வீட்டுக்காரங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, வீட்டுக்காரன் அந்த ஒரு வீட்டில் சண்டை அப்படின்னா அந்த வீட்டில் சண்டைக்காரன் வெளியில் வர மாட்டேங்கிறான். எங்கள் வீட்டில் இருந்து aadhav arjuna, புஸ்ஸி ஆனந்த், ராஜ்மோகன், விஜய் இவங்க தான் அந்த வீட்டிலேருந்து வெளியில் வரணும்.
ம்.
ஆனால் நாங்கள் வெளியில் வர வேண்டிய தேவையும் இல்லை.
ஓகே.
ஆமாம், எங்களுக்காக பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போடுறாங்க.
ம்.
பிஜேபிலேருந்து வந்து இறங்கி சண்டை போடுறாங்க. இவர் பக்கத்து வீட்டுக்காரர், அவர் பக்கத்து வீட்டுக்காரர், இவர் யார் அண்ணன் அதிமுக, அவர் எங்களுக்காக எல்லாரும் சண்டை போடுறப்ப நாங்கள் எதுக்குங்க சண்டை போடணும்?
ம்.
ஆமாம், ஊர் கூடிய எல்லாரும் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறப்ப நாங்கள் எதுக்கு வெளியில் வந்து நாங்கள் இறங்கி சண்டை போடணும்? நாங்கள் வந்து லோக்கல் கிடையாது. நாங்கள் வெளியில் வந்து நாங்கள் நின்று சண்டை போடணுங்கிற அளவுக்கு நாங்கள் மட்டனமான கிடையாது.
ம். ஓகே.
ஆமாம், நாங்கள் வந்து இப்போ நேர்மையான முறையில் வீட்டில் உட்காந்து ஆண்டவன்ட்ட ப்ரேயர் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம்.
எங்களோட ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நாங்கள் ப்ரேயரில் வைக்கிறோம்.
ஓகே. ம். ம்.
எங்களுக்காக ஆண்டவர் வேலை செய்கிறார். எங்களுக்காக நாங்கள் வந்தோம் வெளியில் பாருங்கள், எங்களுக்காக பக்கத்து வீட்டுக்காரங்க வர்றாங்க, தெருக்கோடியில் இருக்கிற அடுத்தடுத்த மாம்பழங்கட்சி வரைக்கும் வர்றாங்கல்ல, அன்புமணி ராமதாஸ் வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுறாருங்கிறப்ப அது ஒரு எவ்வளோ பெரிய நல்ல விஷயம்.
ம். ம். ம்.
அதனால் வந்து நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் வரவே மாட்டோம். எங்களுக்காக எல்லாரும் வருவாங்க.
இப்ப இந்த கரூர் சம்பவம் வந்து நடந்த அன்னைக்கு உயிரிழப்புகள்லாம் ஏற்பட்டோ அசம்பாவிதம் நடந்ததுக்கு பிறகு கரூர்லேயே தான் விஜய் அவர்கள் இருந்ததாகவும், காவல்துறை தான் அங்கேருந்து போக சொன்னதாகவும் இன்னைக்கு ஒருத்தர் இப்போ aadhav arjuna பேசுகிறாரு. உண்மையிலே அப்படி செஞ்சிருப்பாங்களா? அப்படி செஞ்சிருந்தாங்கன்னா அடுத்த நாளாச்சும் வந்து பார்த்துருக்கணுன்ற ஒரு கேள்வி எழும்புதுல.
இல்லை இல்லை, நீங்கள் எல்லாருமே தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
மீடியாவும் வந்து, அதாவது நாங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து விஜய்க்கு எவ்வளவு பெரிய இது இருக்குதுன்னு, த்ரெட்டிங் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது.
ம்.
அவ்வளோ வெளியில் வந்தாவே அவ்வளோ பெரிய விஷயங்கள். இப்போ என்ன சொல்கிறது, ஈராக்கு சதாம் ஹுசேன் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து வெளியில் வர்றார் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 சதாம் ஹுசேன் இருப்பாங்க, அவரை மாதிரியே 10 சதாம் ஹுசேன் அப்படிங்கிற கணக்குக்கு.
ம். ம்.
அதே மாதிரி நாங்கள் விஜய் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் வந்து ரியலாக வந்து ஒரு பார்க்குறதுக்கு விஜய் மாதிரியே இருக்கிற ஒரு 5 விஜய் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
அதில் ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஒரிஜினல் விஜய் வந்து கரூர்லேயே தான் இருந்தார்.
ம்.
நீங்கள் வந்து வெளியில் வந்து வேஷம் போட்ட விஜய் தான் சென்னைக்கு வந்தார். அது வந்து மக்களை மீடியாக்களை திசை திருப்பணுங்கிறதுக்காக நாங்கள் பண்ணது.
ஓகே.
பட் அது எங்களுக்கே திடீர்னு சில நேரத்தில் பேக் ஃபேர் ஆயிடுது. அதனால தான் நாங்கள் வந்து இப்போ வந்து அந்த 5 விஜய் போகிற மூமெண்ட்லாம் இப்போ நாங்கள் தளர்த்திட்டோம்.
ம். ம். ம்.
வேணாம், அந்த முடிவு பண்ண வேணாம், இனிமேல் எங்கே பண்ணாலுமே ஒரே விஜய் தான் பண்ணணும்.
ம்.
இந்த 5 விஜய்ங்கிற இடத்துல நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் நிப்பாட்டி ட்ராவல் பண்ணுறதுனால தான் இவ்வளோ ப்ராப்ளமே ஆயிருக்கு. நாங்கள் ஷூட்டிங்காக அதெல்லாம் ரெடி பண்ணோம்.
ம்.
சப்போஸ் கேமரா திருப்பினா அங்கே அந்த விஜய் இருக்கணும், சப்போஸ் கேமரா இந்த சைடு திருப்பினா இந்த விஜய் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணிங்கன்னா அந்த 4 நிமிஷம் பேசின இது கூட அந்த விஜய் கிடையாது, ஒரு ரியல் விஜய் கிடையாது.
ம்.
அது வேற ஒரு விஜயை தான் நாங்கள் வச்சு பேச வச்சுட்டோம். அதனால தான் அந்த அந்த இது தவறுதலாக புரிதல் வந்து தவறுதலாகிடுச்சு.
ஓகே.
நாங்கள் செய்தது வந்து மாறுவேடமாக 5 விஜயை உருவாக்குனது தப்பு. அதுக்கு நாங்கள் வந்து கண்டிப்பாக என்ன சொல்கிறது, மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அது வந்து
இப்ப சிபிஐ இதை கொண்டாடுறாங்கன்னும் பொழுது அப்ப கரூருக்கு நேரடியாக போய் பார்க்கணும்ல, ஆறுதல் தெரிவிக்கணும்ல. இன்னைக்கு அதாவது பாதிக்கப்பட்டவங்களே இதை தான் விரும்புகிறாங்க, சிபிஐக்கு தான் போகணும்னு விரும்புகிறாங்கன்னா இப்போ அவங்களோட போய் பேசணும், இது பண்ணணும், முதல்ல பார்வையிடணும்ல, அது எப்போ போவார் என்ன என்ற கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கே.
இல்லை, நான் இது நீங்கள் கேட்குறது வந்து நீங்கள் சரியான கேள்வின்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப தப்பாக கேட்டுட்ருக்கீங்க.
ம். ம்.
ஆமாம், நாங்கள் வந்து அந்த குடும்பத்தில் ஒருத்தனா அவங்களோட அந்த குடும்பத்திலே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ம்.
ஒவ்வொரு டைமும் வந்து என்னோட ஆவி, என்னோட மூச்சு, உயிர் எல்லாமே அங்கே தான் இருந்து அவங்களோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அவங்களோட பேசிகிட்டு இருக்கேன். அது எப்படி இருக்கிறப்ப நான் அவங்கள விட்டுட்டு தனியாக அங்கே வாழ்ந்துட்டு இருக்கேங்கிற ஒரு விஷயத்துக்கு சொல்ல வர்றதுங்கிறதே ரொம்ப தவறான புரிதல். எங்கள் தலைவர் வந்து அவங்க கூட தான் இருந்துகிட்டு இருக்கார்.
ஓகே.
அது எங்கள் கண்ணுக்கு தெரியுது.
ம்.
அவர் வந்து அங்கே வாழ்ந்துட்டு இருக்காரு, அவங்க கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு, அவங்க அழுகுறப்ப அவரும் கூட உட்காந்து அழுகுறாருங்கிறது எங்களோட கண்ணுக்கு தெரியுது.
ம்.
அது மக்களோட கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய ஞான சூன்யங்கள்கிட்ட நம்ம பேசி அதாவது அறிவு இல்லாதவங்கள்ட்ட பேசி புரிய வைக்க முடியாது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஞான கண் வேணும்.
ம்.
அந்த ஞான கண் இருந்தால் தான் அதெல்லாம் பார்க்க முடியும்.
ஓகே. ம். ம்.
ஆமாம், இது வந்து எங்களுக்கெல்லாம் ஞானக்கண் இருக்கான்னு கேட்டால் அந்த அந்த அறிவு எங்களுக்கு இருக்குது. அதனால் நாங்கள் அந்த ஞான கண்ணால் நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் வந்து அறிவை வளர்த்துக்குங்கன்னு தான் சொல்ல முடியும்.
ஓகே. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி.